இல்லம்மா, அவர் மண்ணை துணி இருந்தா நம்ம சோறு துண்டு.
கஷ்டப்பட்டவர், எல்லாத்துக்கும் தர்மம் கொடுத்தவர் vijayakanth அவங்க அப்பா.
அவர் இறந்தனோடனே என் பையன் இறந்து மூணு ரெண்டரை வருஷம் ஆகுது. ஆனா என் பையனுக்கு மேல அவரை நான் நேசிச்சு அழுதுருக்கேன். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும் எனக்கு.
கண்டிப்பா இங்க வந்து பார்க்கணும். அன்னி கையால சாப்பிட்ட பிறகுதான் நாங்க அவரை பார்க்கணும். எப்பயுமே சாப்பிட்டீங்களான்னு கேக்குறது அவரோட செயல். அவரை எங்களை வந்து என்ன சொல்றதுன்னே தெரியல எங்களுக்கு.
எங்க இருந்து வரீங்க?
நாங்க திருச்சி மலைக்கோட்டையில இருந்து வரோங்க மேடம். நாங்க அதாவது எம்ஜிஆரை பத்தி நிறைய கேள்விப்பட்டிருக்கோம், ஆனா பார்த்தது இல்லை. ஆனா நான் இந்த ஜென்மத்துல நாங்க எம்ஜிஆர் கூட பழகியிருக்கோம், வாழ்ந்துருக்கோம். அவர் வழியில தான் நாங்கள் பின்பற்ற ரொம்ப ஆசைப்படுறோம். இருக்கிறதை உதவி செய்யணும்னு எங்களுக்கு ரொம்ப ஆசையா இருக்கு. கண்டிப்பா நாங்க அவரு எப்படி வழிபடுறோம் அந்த அளவுக்கு நாங்களும் பண்ணுவோம். உண்மை ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. அவர் இல்லாதது ரொம்ப ஃபீலிங்கா இருக்கு. தமிழகம் தவறவிட்ட ஒரு தங்க மகன் அவரு. கண்டிப்பா எங்களுக்கு எல்லாத்துக்கும் வருத்தம் தான். ஆனால் நாங்கள் திருச்சியிலேருந்து வந்திருக்கிறோம். ஏன்னா இறந்தப்போ வந்தாலும் பார்க்க முடியாது அவரை. ஸோ இந்த நேரத்தில் நாங்கள் வந்து அவரை பார்க்கலாம் அப்படின்ற ஒரு அதனால தான் அவர் கருப்பு எம்ஜிஆர் சொல்கிற கூட எங்களுக்கு பெருமையாக இருக்குது. உண்மையாலுமே அவர் எம்ஜிஆர் தான். நாங்கள் பா எம்ஜிஆரை பார்க்கல, இவரை பார்க்குறோம், எம்ஜிஆராக பார்க்குறோம். அது வரைக்கும் ரொம்ப சந்தோஷம்.
இப்போ ஃபீல் பண்ண ஃபீல் பண்றீங்களா?
கண்டிப்பா. அதான் மேடம் சொல்றாங்களே, தமிழகம் தவற விட்ட தங்க மகன். அவளை அந்த கூட்ட பார்த்தீங்களா சாப்பாடுக்காக. நாங்களும் அதுக்காக தான் நிக்கிறோம்.
காலையில் ஆறு மணில இருந்து நாங்கள் இங்கே இருக்கிறோம்.
நாங்க
மக்கள் வந்த மயமாக தான் இருக்கிறாங்க. இன்னும் அந்த கூட்டம் கலையவே இல்லை.
இல்லம்மா, அவர் மண்ணை துணி இருந்தா நம்ம சோறு துண்டு. மண்ணில் நம்ம சோறு துண்டுமாம்மா.
எந்த ஊரு?
மாத்தூர். மாத்தூரா? அவரை பார்க்கணுன்ட்டா வந்தம்மா.
அது ரொம்ப பிடிச்சி போடும்.
மூணு முச்சால முட்டால இருந்து ஒரு படம் தான் பார்த்துக்கிறேன்.
மூணு முடிச்சாலே முட்டாலே ஆன அந்த பாட்டா?
திருமங்கலம் தொகுதி, அச்ச மதுரை அச்சம்பட்டி கிராமம்.
மதுரையா?
அங்க இருந்து நாங்க வந்திருக்கோம். அம்மா வயசானம்மா வந்திருக்கேன்.
அச்சம்பட்டி வடக்கம்பட்டி
என் மகனை நல்ல முறையா பாத்துட்டு போலான்னு வந்திருக்கேன். சந்தோஷம்டாப்பா. அன்னதானம் என் புள்ள போடுறான், போதும், அதே சந்தோஷம்.
அத மாதிரி யாராலையுமே செய்ய முடியாதும்மா அன்னதானம்.
ஆஹ்
இத மாதிரி யாராலுமே இன்னும் வரவங்களுக்கு வந்ததே கிடையாது.
இல்ல, மக்களுடைய கூட்டம் வந்து இவருக்கு வந்த மாதிரி யாருக்குமே வந்ததே கிடையாது. அது வந்து அன்னதானத்துக்காகவா இல்ல அவருடைய செஞ்ச தர்மத்துக்காகவா என்னன்னு தெரியல, இவ்வளவு பேர் அவரை தேடி வந்துட்டு இருக்காங்க. அந்த அளவுக்கு அவர் மக்கள்கிட்ட நல்லா இதுவா இருந்திருக்காரு.
அவங்க அப்பா அந்த காலத்துல இருந்தே க கஷ்டப்பட்டவர், எல்லாத்துக்கும் தர்மம் கொடுத்தவர் vijayakanth அவங்க அப்பா.
அந்த அளவுக்கு இருந்திருக்காரு.
எல்லாம் அங்க வளர்ந்து வாழ்மையாக்கி நல்ல முறையா வந்து இங்க வந்து ஆத்மா அடைஞ்சிட்டான். நல்ல முறையா இருக்கணும், சந்தோஷம்.
அவரை எப்போதும் இனிமே அவங்க குடும்பத்தை நல்லபடியா வச்சுக்கணும், அவ்வளவுதான்.
அவங்க புள்ள குட்டியெல்லாம் நல்லா இருக்கணும். ஆஹ்.
அத பத்தி கண்டிப்பா வருவாங்க, அண்ணி வருவாங்க, நம்பிக்கை இருக்கு எங்களுக்கு.
அந்த அந்த காலத்துல வந்து அவரோட பாட்டு கிளியே இளங்கிளியே அந்த பாட்டு பாடிதான் எங்க வீட்டுக்காரர் என்ன லவ் பண்ணாரு. பொன்மானை உன்னை தேடுது ராசாத்தி உன்னை காணாத நெஞ்சு காத்தாடி போலாடுது.
ஆனா எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். நான் தொண்ணூத்தி மூணுல இருந்து அவரை ரொம்ப நான் ரசிப்பேன். அவர் இறந்தோடனே என் பையன் இறந்து மூணு ரெண்டரை வருஷம் ஆகுது. ஆனா என் பையனுக்கு மேல அவரை நான் நேசிட்டு அழுதுருக்கேன். எனக்கு அவர் ரொம்ப பிடிக்கும். எனக்கு அவங்கள அவங்கள தொட்டு கும்பிடணும்னு நினைச்சேன். அவங்க கையை நான் தொட்டு கும்பிட்டேன். எனக்கு ரொம்ப சந்தோஷம். என் பையனுக்கு அதிகமா அவரை ரொம்ப நேசிக்கிறேன் நான்.
உண்மையாலே ஒரு வாரமா சாப்பிடல அவருடைய கணவர் இருக்காங்க. ஒரு வாரமா சாப்பிடல.
ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
இட்டுன்னு போ இட்டுன்னு போ இட்டுன்னு போ இட்டுன்னு போன்னு சொல்லி, ஆமா இட்டுன்னு போ இட்டுன்னு போ இட்டுன்னு போன்னு சொன்னாங்க.
எங்க வீட்டுக்கார சண்டை போட்டுதான் நான் இப்ப கூட்டினே வந்திருக்கேன். எனக்கு ரொம்ப பிடிக்கும் அவங்கள.
அதனால இன்னைக்கு
எங்க இருந்து வரீங்கம்மா?
நாங்க வெள்ளி வாழ்ச்சல் மீஞ்சூர்கிட்ட.
இன்னைக்கு இட்டுன்னு வந்திருக்காங்க.
எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும்.
மீஞ்சூர்ல இருந்து வரோம்.
அவங்க குடும்பத்தாருக்கு, பிள்ளைங்களுக்கு, என் பிள்ளைங்க என் பிள்ளைங்க ரொம்ப நான் அவங்களுக்காக நான் கடவுள்கிட்ட பிரார்த்தனை பண்ணிக்கிறேன்.
நாங்க மதுரை திருமங்கலத்துல இருந்து வந்திருக்கோம். எங்களுக்கு ரொம்ப ரொம்ப பிடிச்சவரு எங்க அண்ணன். எங்க அண்ணனோட இழப்பை எங்களால தாங்க முடியல. இன்னைக்கு pongal லீவுக்கு பொண்ணுங்க வீட்டுக்கு வந்தோம். கண்டிப்பா இங்க வந்து பார்க்கணும். அண்ணி கையால சாப்பிட்ட பிறகுதான் நாங்க அவரை பார்க்கணும். எப்பயுமே சாப்பிட்டீங்களான்னு கேக்குறது அவரோட செயல். அவரை எங்களை வந்து என்ன சொல்றதுனே தெரியல எங்களுக்கு. அன்னைக்கு எங்களால வர முடியல, இன்னைக்கு வந்திருக்கிறோம். அவரோட படங்கள் மட்டும் இல்ல, அவரோட நற்செயல்கள் எல்லாமே இது. அவர் ஒரு தெய்வ பிறவி. அவரோட பிறப்பு தெய்வ பிறப்பு. அவரை மாதிரி இன்னொருத்தர் வருவாரான்றது தெரியவே இல்லை. கண்டிப்பா அவரோட இறுதி சடங்குக்கு கருடன் வந்து சுத்தியது அவர் தெய்வ பிறப்பு தான்ன்றது உண்மையாகுது.
பதினாறாம் நாள் வந்து நாங்க வந்து சென்னையில தீட்டி தோட்டம், பெரம்பூர் தீட்டி தோட்டத்துல பதினாறாம் நாள் வந்து சிறப்பாக கொண்டாடினோம். ஒரு ஐநூறு பேருக்கு அன்னதானம் வழங்கினோம். வழங்கி அவருக்கு மௌன அஞ்சலி செலுத்தி நல்லபடியா பொதுமக்கள் ஒத்துழைப்போட சிறப்பாக நடைபெற்றது. அவருடைய அவருடைய அரசியல் பயணம் தூய்மையான பயணம். அந்த தூய்மையான ப பயணத்தை மக்கள் வந்து தவறி விட்டார்கள். ஒரு தலைவரை உருவாக்க வேண்டும். அந்த உருவாக்கக்கூடிய சக்தி வந்து மக்கள் கிட்ட இருக்கு. அந்த சக்தி கேப்டனுடைய கனவுகளை நிறைவேற்ற அன்னியார் அவர்களின் தலைமையில் இந்த தமிழ்நாட்டை ஒரு முறை ஆட்சி கட்டிலாவது அமர வைத்தால் தமிழகம் சிறப்பாக அமையும் என்பது என்னுடைய கருத்து. அதே போல் பொதுமக்களும் விழிப்புணர்வோடு இருந்து நோட்டுக்கு காசு நோட்டுக்கும் காசுக்கும் ஓட்டு போடாமல் மக்கள் நலன் கருதி சுயநலமாக இல்லாமல் பொதுநலமாக வாழ்ந்து மக்கள் வந்து அவருடைய கனவை நிறைவேற்ற வேண்டும் என்று நினைப்பவர்கள் இன்று இன்று அவருடைய சமாதியில் வந்து எத்தனையோ பேர் வந்திருக்கிறார்கள். அது எல்லாம் எல்லாம் ஓட்டு இதுவாக வங்கியாக மாறி அன்னியார் அவர்களை ஆட்சி கட்டிலில் அமர வைக்க வேண்டும். தமிழகத்தில் ஒரு தூய்மையான அரசியல் நடைபெற வேண்டும்.
கேப்டன் சார் வந்து நான் ஒரு டைம் டி நகர்ல நின்று இருந்தேன். ரொம்ப இதுவாக நிற்க சொல்ல அவர் வீட்டுக்கு போகிறப்ப என்ன அங்கேருந்து ஒரு இவர்கிட்ட சொல்லி என்னை கூப்பிட்டாரு. நான் போய் பார்த்தேன். அவர் கூ- கூட்டணும் கூட சொன்னான்னு சொல்லிட்டு வண்டியை நிறுத்திட்டு, என்னப்பா வெயிலில் என்ன வண்டி எதுன்னு கேட்டார். இல்லை சார் வண்டி வர சாப்பிட்டியான்னு கேட்டேன். சாப்பிடல சார் அப்படின்னா. உடனே காசு கையில் கொடுத்து போய் சாப்பிடுங்க ஃபர்ஸ்ட் அப்படின்னாரு. ஏழைங்களுடைய இது வந்து அவருக்கு தெரியும். ஒரு செத்த பணத்துக்கே பணத்தை போடுங்கிறாங்க அந்த ஹாஸ்பிட்டலில். அதெல்லாம் வந்து எனக்கு ரொம்ப எங்களை மாதிரி ஏழைங்களுக்காக அது அந்த படம் எடுத்தார். சாப்பாடு தினைக்கும் சாப்பிட்றாரு, தினைக்குமா போடுறாரு. எந்த ஒரு பிரச்சனையும் இல்லாத இங்க ஜனங்க வர்றப்போ வய வயிற்று குளிர தான் போறாங்க. யாருமே இதுவாக போகல. அவர் எப்படி இருந்து எல்லாருக்கும் செஞ்சாரோ அதே மாதிரி தான் இப்போ செய்யறாரு. செஞ்சுன்னு தான் இருக்காங்க. ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. வரவங்களாம் நல்லா வயிறு குளிர தான் போறாங்க. யாரும் பசியாவே போகல, நல்லா நிம்மதியா போறாங்க. அதே மாதிரி நம்மளும் எங்க சைடில் வரப்பெல்லாம் நானும் கிட்டத்தட்ட ஒரு பத்து நாளாக வந்து வந்து தான் போவேன். எனக்கு மனசு கேட்கல, நம்மளுக்கு ஒரு உதவி செஞ்சாலும் அந்த ஒரு இதுக்காக சைடில் வண்டிக்கு போறப்பெல்லாம் எங்கன்னா வண்டி ஓரம் கட்டி வந்துடுவேன். வந்து உள்ளே வந்து அவரை பார்த்துட்டு அதுக்கப்புறம் அவரு ஈவினிங்லேயும் வருவேன், எந்த டைம்லையும் வருவேன். சரி இன்னைக்கு வந்து ஒரு லண்டன் பார்ட்டி எடுத்துன்னு வந்தேன். அவங்க பார்த்துட்டு போனாங்க. சரி அவங்கள விட்டுட்டு.